Hello, hi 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 friends, hi, good morning, welcome back to my channel Durga Devi K. Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? First comment, okay, welcome. <laughs> Hi hi. ஃபேஸ்புக்கில் நோட்டிஃபிகேஷன் பக்காவாக வருதுல்ல, யூடியூப் மட்டும் வரல. No problem. Okay. Hi mister Prabhu Krishnan, hi, good morning, good morning. Hi mister Muniraj, hi. வந்துட்டேன் துர்கா. ஓகே, ஏன் ரொம்ப நாளாக ஆளவே காணோம், லைவ்ல வரவே இல்லையே நீங்கள்? ம் Hi mister Arshad, hi mister Rajesh, hi mister Prabhu Krishnan. சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi mister Antony Raj, hi Durga Devi, சூப்பராக இருக்கா, thank you. Hi mister Arshad, hello. Hi natural beauty, good morning. Hi mister Sri, hi mister Selvam lip சூப்பராக, thank you. இங்கேயும் வந்துட்டேன் துர்கா. ஓகேங்க. Hi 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 mister Subash, hello, வணக்கம். நானே சொல்லலாம்னு நினச்சேன், ஃபேஸ்புக்கில் தான் கரெக்டாக இருக்குது. ஆமாம், வணக்கம் அன்பு தோழி. Hi mister Masilamani, hi hi mister Athiyu Ashu Asudhan, நல்லா இருக்கிறீங்க? எப்படி நிலமா? நல்லா இருக்கேங்க, நல்லா இருக்கேன். Hi hi mister Navaneetha Krishnan, hi mister Ramesh, hi mister Prabhu Krishnan. சாப்பிட்டீங்களான்னு? சாப்பிட்டேங்க. என்ன சாப்பிட்டீங்க? சாப்பாடு, சொருக்கா கூட்டு, அப்புறம் கீரை பொரியல், ரசம். Hi mister Srikanth, hello. Axis Bank field, oh Bangalore, so முடியல. அப்படியா? ஓகே ஓகே, சரி, ஃப்ரீயாக இருக்கும்போது பாருங்கள், லைவ் பாருங்கள். Hello, looking good, thank you so much. புதுசாக பார்க்கணும் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. YouTube channel name Strawberry Arjun D D official. Hi Durga, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இட்லி சாப்பிட்டேன், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். நான் தான் சொன்னேன், சாப்பாடு சோழக்காய் கூட்டு, அப்புறம் கீரை பொரியல், ரசம். செம்ம அழகாக இருக்குது Durga, thank you. Oh my God, N hair ஸ்டைலாக கொலாப்ஸ் ஆகிட்டு சந்திரமுகி மாதிரி ஆகிட்டு இருப்பேன். நல்லா இருக்கு, ஸ்மைல் நல்லா இருக்கு, thank you mister Antony. Okay, hello mister Vijay, hi.
Hi mister Mahesh, hi. Hello, பிடிக்கிறதா? Okay, hi mister Manu, hello. Hi mister Gnanaraja Gnanaraja okay, hello, வணக்கம். உங்களுக்கு பிடிச்ச சாங் பாடுங்க. உம். உள்ளம் என்ற ஒன்றை உன்னிடத்தில் தந்தேன், தந்த உள்ளம் பத்திரமா தெரிந்து கொள்ள வந்தேன். என்னை பற்றி நீதான் என்னை அது தவறு, என்னை விட உந்தன் உள்ளம் என்னுடைய உயிர். இரு உயிர்கள் என்பது கிடையாது இங்க உனது எனது என்ன பிரிவேது. இந்த வாழ்க்கை மட்டுமே நிஜமானால் ஒரு ஜென்மம் போதும். உயிரே வா அன்பே வா, உயிரே வா அன்பே வா. காத்து பயங்கரம். மரம் பாருங்க எப்படி டான்ஸ் ஆடுது. மரம் பாத்தீங்களா எப்படி டான்ஸ் ஆடுதுன்னு? எவ்வளோ அதிகமான காத்துன்னு பாருங்க. என் ஹேர் அதுக்கு மேல டான்ஸ் ஆடுது. சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? Good song, thank you Kumar. சூப்பரா இருக்கீங்க. உங்க முகத்துக்கு என்ன புரியும் கொஞ்சம் சொல்லுங்க டிப்ஸ். நான் ஒண்ணுமே போட மாட்டேங்க. Okay, hi, how you? I'm fine mister Marshal. ஆனா ரொம்ப கேட்கவே ஓகே, நம்ம மறந்து மறந்து போயிடுப்பா அவங்க கண்டுபிடிக்கலாம். பண்ணிக்கோங்க. எவ்வளவு காத்தடிக்குது, சூப்பரா இருக்கு. ஆமாங்க, நல்லா இருக்கு. மல்லிகை மொட்டு சாங். மல்லிகை மொட்டு மனச தொட்டு இழுக்குதடி மானே, மல்லிகை மொட்டு வயசு தொட்டு வலிக்குதடி நானே. மந்தார செடி ஓரத்திலே மாமன் நடத்துற பாடத்துல நானும் மருதாணி பூசவா, ஓ அடிங்கே அடையாளம் தேடவா. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க. எத்தனை வாட்டி சொல்றது? Fifteen seven nineteen ninety eight. Okay. நீங்கள் எந்த பிளேஸில்? உங்கள் பிளேஸ் சூப்பராக இருக்குது. ஃப்ரம் திருப்பூர். நீங்கள் உங்களை மாதிரியே உங்கள் பிளேஸும் நல்லா இருக்குது. Thank you. Hello. உன் முகம் பார்த்தா நிம்மதியாச்சு, உன் முகம் பார்த்து நிம்மதியாச்சு, என் மனம் தானோ பாடிடலாச்சு, உன்னோட பாட்டு சத்தம் தேடும் வந்த பின்னால, எப்போதும் உன்னை பத்தி பாட போறேன் தன்னால. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே, தேடி வரும் என் மனமே, சேர்ந்திருந்தா சம்மதமே. செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே. Current location from Tiruppur. Hello, எங்கே இருக்கீங்க? Tiruppur Tiruppur Tiruppur. Hi mister Mahendran, hi mister Surendran, hi mister Manikandan, hi mister Dayalan, hi hi mister Chinnasamy, hi. புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன படிச்சிருக்கீங்க? பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கேங்க. Okay, Instagram I D strawberry Arjun D D follow பண்ணிக்கோங்க. Facebook I D Durga Devi K. அருமையான பாடல் பாடுவோமா? திருமண மலர்கள் தருவாயா தோட்டத்தில் நான் வைத்த பூச்செடியே, தினம் ஒரு கவியை தருவாயா வீட்டுக்குள் நான் வைத்த மாதுளையே, கனிவாய் கனிவாய் மரமே, ம் கனிவாய் மரமே, நதியும் நதியும் அவனே, பிறந்த இடம் புகுந்த இடம் வேறு இல்லை, ஞாயிறுக்கும் திங்களுக்கும் தூரமில்லை. ஓகே, வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Strawberry Arjun D D official. Melody song பாடணுமா?
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பேன். கோபுரமே உன்னை சாய்த்து கொண்டு உந்தன் கூந்தலில் மீன் பிடிப்பேன். வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க இந்த விரலுக்கு சோடு கெடுப்பேன். வருட வரும் பூங்காற்றையெல்லாம் கொஞ்சம் வடிகட்டி அனுப்பி வைப்பேன். உன் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன். உன் காலடி எழுதிய கோலங்கள் புது கவிதைகள் என்றுரைப்பேன். என்னவளே அடி என்னவளே இந்த இதயத்தை தொலைத்து விட்டேன். Okay, nine records July twenty one மல்லிகை மூட்டு சாங் ரீல்ஸ் பண்ணுங்க. அந்த சாங் ரீல்ஸு ரீல்ஸ் ஆன. ஓகே ஓகேங்க. நெக்ஸ்ட் லைவ் வந்து யூடியூப்பில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு இருக்குது. யூடியூப்பில் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு Strawberry Arjun D D official. Okay, strawberry Arjun D D அஃபிஷியலில் மறக்காமல் எல்லோரும் வந்துருங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக், அப்புறம் night nine o'clock live இருக்குது. மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் வந்துருங்க. ஓகே, டாட்டா பை பை சொல்லிடலாமா? சாயந்தரம் அஞ்சு மணிக்கு லைவ் வாங்க யூடியூப் சேனலில். Okay, tata bye bye, see you, bye bye, see you, bye.